அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, காலையிலே சொல்லியிருந்தோம், தமிழ் சம்பந்தப்பட்ட ஒரு அப்டேட் கொடுக்க போகிறோம், பொது தமிழ் சம்பந்தப்பட்ட அப்டேட் கொடுக்க போகிறோம் அப்படின்னா அந்த வீடியோ தான் இது. ஸோ வீடியோவில் என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர்ற புதன்கிழமை 29/5/2024 வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு தமிழுடைய 1000 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரே நாளில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன் டே ஆக்ஷன், சரிங்களா? தமிழுக்கு 1000 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இன்னும் கரெக்டாக சொல்ல போனால் number of set of questions, அதாவது group4ல இது வரைக்கும் கேட்கப்பட்ட ஒரு 6 வருஷம் ஒரு செட் ஆஃப் கொஸ்டின், ஒரு 600 கொஸ்டின். அதுக்கப்புறம் group2ல கேட்கப்பட்ட ஒரு 4 set of question. So group 4ஐயும் group2 set of கொஸ்டின்ஸை mingle பண்ணி 1000 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நம்ம ஒரே நாளில் 29ஆம் தேதி வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு காலையில 8 மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம் லைவ். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தா, இருக்கக்கூடிய இந்த 15 நாள், சில இன்னும் ஒரு 15 நாள் தான் நமக்கு ரவுண்டா இருக்கும். ஸோ இந்த 15 நாள்ல தமிழுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது கண்டிப்பா புக்கு சிலபஸ்னு எதை தொட்டாலும் டைம் பத்தாது. ஆனா இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்த்ததுல இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டிஸ்கஷன் நமக்கு அன்னைக்கு ஒரு நாள் 1000 கொஸ்டினை ஒரே நாளில் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அது எக்ஸாம்ல கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான ஒரு நல்ல ஒரு தாக்கம் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன் அப்படின்னா தமிழை பொறுத்த வரைக்குமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல தான் அவங்க அதிகமாக கொஸ்டின்ஸும் கேட்குறாங்க. அப்படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை அப்படியே எடுத்து வைக்கிறாங்களான்னு கேட்டால் அதையும் தாண்டி அது சம்பந்தப்பட்ட டேட்டாவை தான் கேட்குறாங்க, சரிங்களா? அப்போ ஒரு 10 வருஷ கொஸ்டின்னா ஒரு 1000 கொஸ்டின், கிட்டத்தட்ட இந்த 1000 கொஸ்டின்ல எத்தனை கொஸ்டின் ரிப்பீட்டடா வந்திருக்குங்கிறதையும் நம்ம அன்னைக்கு பார்க்க போறோம். அப்ப அந்த கொஸ்டினை நம்ம இன்னும் அழுத்தமா தெரிஞ்சுக்க போறோம். இலக்கணமும் சரி, செய்யுளும் சரி, ஸோ எல்லாத்தையுமே இந்த 1000 கொஸ்டின்குள்ள எல்லாமே வந்துடும். ஸோ இந்த 1000 கொஸ்டின் அப்படிங்கிறது கொஸ்டினா பார்க்கும்போது 1000 கொஸ்டின், ஆனா நம்ம எக்ஸ்பிளனேஷனோட சேர்த்து இதை முடிக்கும் போது கண்டிப்பா ஒரு 2000 கொஸ்டின் அன்னைக்கு ஒரே நாள்ல படிச்ச மாதிரி உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவேன், சரிங்களா? அப்போ புதன்கிழமை காலையில 8 மணிக்கு ஆரம்பிக்கிற இந்த லைவ் 1000 கொஸ்டின் அப்படிங்கிறது கண்டிப்பா 10 மணி நேரத்தை தாண்டி போகும். அதையும் தாண்டி போகலாம், எவ்வளவு நேரம் வேணாலும் போகலாம். பட் எவ்வளவு நேரம் போனாலும் அன்னைக்கு கண்டிப்பா லைவ் நடக்கும். அன்னைக்கு ஒரே நாள்ல நம்ம 1000 கொஸ்டினை லைவ்ல எடுத்து முடிக்க போறோம். நீங்க ஆன்சர் பண்ண போறீங்க. ஸோ நம்ம அதை டிஸ்கஷன் பண்ண போறோம். கடைசி நேரத்துல இந்த 1000 கொஸ்டின் டிஸ்கஷன் அப்படிங்கிறது கண்டிப்பா அதை வார்த்தைகளாக சொல்றதை விட எக்ஸாம்ல போய் நீங்க உட்காரும் போது அதோட பெரிய தாக்கம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா ஜென்ரல் ஸ்டடீஸும் மேக்ஸை தாண்டி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தமிழுக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது எக்ஸாம் எழுதுற அன்னைக்கு இந்த கொஸ்டினை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க போய் எழுதுற அன்னைக்கு உங்களால ஃபீல் பண்ண முடியும் நான் நம்புறேன், சரிங்களா? ஸோ ஒன் டே ஆக்ஷன், இந்த 15 நாளுக்குள்ள இந்த தமிழுடைய உங்களுக்கு ஒரு பெரிய விஷயத்த பண்ணலாம் அப்படிங்கிறது அந்த பிளான். ஸோ 1000 கொஸ்டின் ஒரே நாளில் பார்க்க போறோம், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னைக்கு யூனிட் 8ல வந்து இன்னைக்கு ஈவினிங் காலையில நம்ம 5 மணிக்கு கிளாஸ் போட்டிருந்தோம் 21 டே சேலஞ்சில் டே 10 வந்து. பட் ஆனால் நெட்ஒர்க் இன்டர்நெட் இஷ்யூ, நம்ம கொஞ்சம் இன்டீரியரில் இருக்கும். ஸோ இன்டர்நெட் இஷ்யூ, இங்கே மழை வேற போயிடுறதுனால கொஞ்சம் இன்டர்நெட் ஒயர் கட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஈவினிங் சரியாயிருன்னு பார்த்தோம். பட் இன்னைக்கு ஈவினிங்கும் சரியாகலை. அதனால தான் இந்த வீடியோ கூட நம்ம ரெக்கார்ட் பண்ணி போடுறோம். ரொம்ப நேரம் ரெக்கார்ட் பண்ணி போட முடியாது, ஏன்னா நம்ம சும்மா இருக்கிற மொபைல் நெட்டை கனெக்ட் பண்ணி அப்லோட் பண்ணுறோம். அதில் இன்னும் இன்டர்நெட் சரியாகலை, கேட்டிருக்கோம். இன்னைக்கு நைட்டுக்குள்ளே சரி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நைட்டும் சரியாகலை அப்படின்னா நாளைக்கு காலையில் நம்ம 5 மணிக்கு இந்த லைவை மாற்றிருக்கோம். ஒருவேளை இன்னைக்கும் சரியாகலை அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கும் மாற்றுற மாதிரி தான் இருக்கும். நான் அதை முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன்னா இது எங்களாலையும் முடியல, எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இருக்கும் அதை கொண்டு வரதுக்கு. பட் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணுறோம். ஸோ இன்டர்நெட் நைட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா காலையில் 5 மணிக்கு லைவ் இருக்கும். எப்பொழுது மாதிரி 21 டே சேலஞ்ச் இருக்கும். அப்படி ஒரு வேளை நைட்டு வரலன்னா நாளைக்கு ஈவினிங் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அதுக்குள்ளே எப்படியாவது சரி பண்ணிடுவோம். ஏன்னா என்றைக்கே நம்ம ட்ரை பண்ணோம். பட் இன்னைக்கு ஃபுல்லாக மழை, காலையிலேருந்து ஃபுல்லாக மழை. அந்த ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்க வரலை, அங்கே எந்த டீம்லேருந்து அவங்க யாரும் அந்த சைடில் இல்லை. அதனால் மழை பெய்யறதுனால யாருமே அவைலபிள் இல்லை. ஸோ நம்ம நேரம் பார்த்து இந்த நேரம் பார்த்து இன்டர்நெட் இப்படி பண்ணுது. ஸோ நாங்கள் எங்களால் முடிஞ்ச முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு நாங்களும் உட்காந்து இல்லை, முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ நாளைக்கு நெட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கிளாஸ் நம்ம நான் 5 மணிக்குன்னு ஷெடியூல் இருக்குது. நெட்டு வந்துருச்சுன்னா அது அப்படியே கண்டினியூ ஆகிடும். ஒருவேளை இல்லை அப்படின்னா அதை மாற்றணும் அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா விருப்பப்பட்டு இதெல்லாம் நம்ம ஒன்றும் மாற்ற போகிறதில்ல, சரிங்களா? ஸோ அதனால் புரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை நாளைக்கு நெட்டு லேட் ஆனால் கூட நாளைக்கு ஈவினிங் ஒரு கிளாஸை போட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் அடுத்தடுத்த நாள் அப்படியே கண்டினியூ ஆகிடும். இன்னொன்று, இந்த 21 டே சேலஞ்ச் அப்படிங்கிறது சார் நாள் பத்தாம போயிடுமான்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. நான் நாள் பத்தாம போகுது. இந்த மந்தோட எண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் காலைல ஒன்று ஈவினிங் ஒன்றுன்னு எடுத்துருவேன், சரிங்களா? அந்த டே அப்படிங்கிறது ஒரு 12வது டே அப்படி கிளாஸ் இருக்குன்னா காலையில் 12, ஈவினிங் 13. அதே மாதிரி ஒரே நாளில் 2 கிளாஸ் கூட நான் போட்டுருவேன். ஸோ அதனால் நீங்கள் 2ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக அது முடிஞ்சிடும், சரிங்களா? ஸோ அதுதான் நம்ம பிளானு. ஸோ அது இந்த ஆரம்பித்து நடத்துறதுக்குள்ளே இந்த இன்டர்நெட் இஷ்யூ இதெல்லாம் இந்த இஷ்யூ இருக்குது. ஏன்னா மழை பெய்யறதுனால இங்கே கொஞ்சம் இஷ்யூ இருக்குது. ஸோ அதை சரி பண்ணிவிட்டு கண்டிப்பாக நம்ம இருக்கும், சரிங்களா? அது என்ன அப்படிங்கிறத நான் காலையில் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோ, இந்த 1000 கொஸ்டினுக்கான வீடியோ, இது பவர்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் பண்ணுங்க. ஏன்னா தமிழ் வந்து இது வரைக்கும் நம்ம சேனலில் இந்த இலக்கணத்தை தாண்டி ஒரே ஒரு இலக்கண வீடியோ மட்டும் தான் நான் போட்டிருப்பேன். ஸோ அதை தாண்டி எதுவும் பார்க்கல. ஸோ இந்த 1000 கொஸ்டினை முடிக்கும் போது ஒரு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒரு தமிழே படித்து முடிச்சு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். புதுசாக தமிழ் படிக்கிறவங்களும் தயவு செஞ்சு பாருங்க. அதாவது இது வரைக்கும் தமிழ் படிக்காம இருந்தீங்கன்னா கூட எக்ஸாம் எழுத போனீங்கன்னா இதை பார்த்துட்டு போயிடுங்க. ஏன்னா எக்ஸாமுக்குள்ள ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அது சம்மந்தப்பட்ட டேட்டாவை தான் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ரொம்ப பெரிய வாய்ப்புகள் உண்டு, சரிங்களா? ஸோ புதன்கிழமை சந்திப்போம். புதன்கிழமை காலையில் 8 மணிக்கு எல்லாரும் ரெடியாக வந்துருங்க. ஸோ ஒரே நாள் 1000 previous year question, 1 day action. காலையில் 8 மணிக்கு ஆரம்பிக்கிறோம். நைட்டு எவ்வளோ நேரம் ஆனாலும் அன்றைக்கி முடிச்சிடும், சரிங்களா? அன்றைக்கி ஒரு நாளோட தமிழ் நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிவிஷன் பண்ண மாதிரி ஆகிடும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். காலையில் இன்டர்நெட் இஷ்யூ இல்லைன்னா காலையில் 5 மணிக்கு நம்ம வீடியோவில் சந்திப்போம். நன்றி.